ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும் அல்லவா? அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு இழுத்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு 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 அற்புதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஸலவாத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு ஆகப்பெரிய வெகுமதியாக தந்திருக்கிறார். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், என் வாழ்க்கையும் உங்களுக்கு ரஹமத்து தான், என்னுடைய மரணமும் உங்களுக்கு ரஹமத் தான் என்று. வாழ்க்கை என்பது எப்போது எப்படி ரஹமத் என்றால், அவர்களுடைய உபதேசங்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல், இன்னும் அவர்களுடைய துவாவில் நேரடியாகவே பரக்கத்தை பெறுவது. அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் ரஹமத் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக நியதியின் அடிப்படையிலே மரணம் என்ற ஒன்றை அவர்கள் ஏற்றிருந்தாலும் எப்போதுமே ஹயாத்துன் நபியாக என்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு நாம் சொல்லக்கூடிய சலவாத்துக்களுக்கும் சலாம்களுக்கும் அவர்கள் பதில் தருவதே பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அதனால் அவர்களும் இறந்து போய்விட்டார்கள் என்று அவர்களை ஒரு மற்ற ஏனைய மனிதர்களைப் போல சாதாரணமாக பாவிப்பது எந்த ஒரு மோமினுக்கும் நல்ல பண்பல்ல. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய என்றும் ஹயாத்துன் நபியாக இருக்கக்கூடிய அந்த ரசூலுடைய சலவாத் ஒரு குறிப்பிட்ட சலவாத். குறிப்பாக இந்த சலவாத் வறுமையை வடு தெரியாமல் போக்கிவிடக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்டது. கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில் தொழில் இழப்புக்கள், பொருளாதார இழப்புக்கள், சேதங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நாலாபுறமும் அவன் எதிர்பார்க்காத நியாமத்தை தரக்கூடிய ஆற்றல் பெற்றது அந்த சலவாத். பாருங்களேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா சல்லைத்த அலா ஆலி சையதினா இப்ராஹீம வ பாரிக அலா சையதினா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா அலா ஆலி சையதினா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா சல்லைத்த அலா ஆலி சையதினா இப்ராஹீம வ பாரிக அலா சையதினா முஹம்மதி வ அலா அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா ஆலி சையதினா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்தை மூன்று முறை இந்த சலவாத்தை சுபு தொழுத உடனே நாற்பது தடவை, சுபு தொழுத பிறகு நாற்பது தடவை, இஷா தொழுகைக்கு பிறகு நாற்பது தடவை. ஏன்னா வறுமை நீங்கணும், கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்க வேண்டும், ஒரு மகிழ்ச்சி தர வேண்டும் அல்லவா, ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும் அல்லவா? அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு இழுத்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு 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 அற்புதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத். அதனால் நாற்பது முறை நீங்கள் ஃபஜ்ருக்கு பிறகும் இஷாவுக்கு பிறகும் ஓதி வருவது நாலாபுரத்திலிருந்து செல்வம் உங்களுக்கு ஏற்பட காரணமாக அமையும். சகோதரர்களே, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில நாம பொருளை தேடி போயிருப்போம், அந்த நேரத்தில் அது கிடைச்சிருக்காது. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இந்த சலவாத்துடைய பரக்காத்துகளை கொண்டு நீங்க எதிர்பார்க்காத விதத்துல செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதாவது எதிர்பார்த்து ஒரு இடத்துல போயிட்டு நீங்க மையம் கொள்வது அப்படின்றது வேற, நீங்க எதிரே பார்க்கல, அல்லாஹு தஆலா திடீர்னு தரும்போது உங்களுடைய உள்ளம் எப்படி ஆதங்கப்படும், உங்க உள்ளம் எப்படி குதூகலிக்கும். அந்த ஒரு பாக்கியத்தை வந்து இந்த சலவாத்தின் மூலமா ரப்புல் இஸ்ஸத் உங்களுக்கு தந்துடுறான். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. இந்த சலவாத் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தையும் அவர்களையும் கூட சேர்த்து சொல்லப்படக்கூடிய ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சலாத்தே இப்ராஹிம, சலாத்தே இப்ராஹிமியா என்றுதான் சொல்கிறார்கள் சகோதரர்களே. அந்த ஒரு அந்த ஒன்றை நாம் கருத்தில் கொண்டு இந்த சலவாத்தை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை காட்டுவானாக. எல்லா மக்களின் மீதும் அல்லாஹ் கருணையோடு, ரப்புல் ஆலமீன் கரிசனையோடு அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாலா புறத்திலிருந்தும் ரிசுக்கை பெருமதியாக நமக்கு தருவித்து அல்லாஹ் உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மை வைத்து அழகு பார்ப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த சலவாத்தை சொல்லித்தந்த எமக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.